Hello viewers, welcome to Namma Arogyam. கருத்தரிப்பதற்கும் உணவிற்கும் எப்படி சம்பந்தம் இருக்கும் என பலர் கேட்கலாம். ஆனால் உண்மையிலேயே கருத்தரிப்பதற்கும் உணவிற்கும் நிறைய தொடர்பு உள்ளது. எப்படி கருத்தரிக்க முயலும் போது ஒரு சில உணவுகளை உட்கொண்டு வந்தால் எளிதில் கருத்தரிக்கலாமோ, அதேபோல் ஒரு சில உணவுகளை தவிர்க்கவும் வேண்டும். இல்லாவிட்டால் கருத்தரிப்பதே சிரமமாகிவிடும். மீன். நீங்கள் கருத்தரிக்க முயற்சித்தால் மீன் அதிகம் சாப்பிடுவதை தவிர்த்திடுங்கள். ஏனெனில் மீனில் உள்ள மெர்க்குரி கர்ப்பப்பையில் கருவை நிலைக்க விடாது. சோடா. சோடாவில் சர்க்கரை அதிகம் இருப்பதால் அதனை பருகினால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு அதிகரித்துவிடும். இதனால் கருத்தரிக்க முயலும் போது அது இடையூறை ஏற்படுத்தும். ஆல்கஹால் வேண்டாம். ஆல்கஹால் குடித்தால் கருத்தரிப்பதிலேயே பிரச்சனை ஏற்படுவதுடன் கருச்சிதைவும் ஏற்படும். எனவே இதனை அறவே தவிர்க்க வேண்டும். காஃபி. காஃபி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் காஃபியானது கரு உருவாவதற்கு தேவையான இரும்பு சத்தை உடல் உறிஞ்சுவதற்கு தடையை ஏற்படுத்தும். அதற்காக முற்றிலும் தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு நாளைக்கு ஒரு கப் அருந்தலாம். சரியாக வேக வைக்காத உணவுப் பொருட்கள். கருத்தரிக்க முயலும் போது நன்கு வேக வைக்காத மற்றும் பச்சையான உணவுப் பொருட்களை உட்கொள்ள வேண்டாம். குறிப்பாக அசைவ உணவுகளை உட்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் சரியாக வேக வைக்காத அசைவ உணவுகளில் உள்ள பாக்டீரியாவானது கருச்சிதைவிற்கு வழிவகுக்கும். முக்கியமாக பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை தவிர்க்கவும். மேலும் காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்ளும் போது கூட அதனை நன்கு நீரில் கழுவிய பின்னரே உட்கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளை பெற நம்ம arokiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.